ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. இந்த ராசிக்காரங்க ஒரு வேலைக்கு போனாங்க அப்படின்னா அந்த வேலையில் சிறந்து விளங்கக்கூடியவங்க, அந்த அதிகார தோரணை, ஆளுமை திறன் இதெல்லாம் பெற்றவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அன்பால் அடக்கி ஆளக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அன்புக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. இவங்க மேலதிகாரியோட ஒரு சில இடத்துல அவங்களுடைய வலுவை இழக்க செய்கிற அளவுக்கு நல்ல ஒரு திறமசாலியாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகளை அவங்கள கேட்டு தான் எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப திறமசாலிகளாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன். அதனால ஒவ்வொருவருடைய மனதையும் அறிந்து அதற்கேற்ப பேசக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப விரைவாகவே மற்றவங்களுடைய மனதை புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வேலையும் டக்கு டக்குன்னு செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். இவங்களுக்கு நாலாவது வீடாக சுக்கிரன் வரும்போது இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிநவீன வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த முயற்சி எல்லாமே இவங்களுக்கு வெற்றியாக அமையும். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு இருக்கிறதுனால எந்த காரியத்தில் ஈடுபட்டீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக ஈடுபடணும். கவனமாக ஈடுபட்டீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான யோக பலனை பெறலாம் இந்த கடகராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் உங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்த கடகராசி என்பர்கள் அந்த அளவுக்கு ஒரு வேலையோ ஒரு வீட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறன் பெற்ற ஒரு நபராக இந்த கடகராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா ஆம் அல்லது இல்லை அப்படிங்கிறத பதிவிடுங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி என்பர்கள் வளர்பிறையில் மூன்றாம் பிறையை தரிசிக்கிறது நல்ல பலனை பெற்றுத்தரும். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் வளர்பிறை சந்திரனை வழிபடுறதன் மூலிமா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த கடகராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வளர்பிறை சந்திரனை தரிசிங்க. ஒரு ஏழு அல்லது ஒன்பது வாரம் தரிசித்து பாருங்க. உங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கிறத நீங்களே உணர்வீங்க. வருகின்ற வாரத்தோட கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ராசியில குரு வக்கரகம் அடைந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல புதன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் ராகு என கிரக நிலைகள்.
வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாகவும் ரொம்ப நேர்மையாகவும் கரெக்டாகவும் ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவுகள் எல்லாமே பாராட்டுக்குரியது மாதிரி இருக்கும். குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. உங்களுடைய பொறுமைக்கு, உங்களுடைய செயல்பாடுக்கு, உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கும். மற்றவங்களாம் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு உங்களுடைய திறன், செயல்திறன்கள் ரொம்ப பாராட்டுக்குரியதாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். எடுக்கிற காரியத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். வீடு, மனை இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன சுணக்கங்கள், சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. தடைப்பட்டுட்டு இருந்த அந்த வீடு கட்டுற பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் முழுமையாக நிறைவடையும். ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகள்லாம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. ஏன்னா கடந்த சில வாரமாக பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளால் கொஞ்சம் மன கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு விதமான கஷ்டம். வேலையில் கூட வேலை செய்கிற இடத்துல வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், ஆனால் போதுமான வருமானம் கிடைக்கலையே, நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கலையே, நம்மளை யாரும் உத்வேகம் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி கவலையில் இருந்துகிட்டு இருந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த நிலை மாறும். உங்களை நல்லா என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு மற்றவங்கெல்லாம் உங்களுடைய செயல்பாடுகளை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் பெருமை சேர்க்குற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தைகள் மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் இந்த கடகராசி என்பர்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக, நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. கடன் பிரச்சனையில் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையினால ஒரு சிலர்லாம் அந்த கடகராசி என்பர்கள் அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, எப்பட்றா அந்த கடனை கட்டுறது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறும். தொழிலில், வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். போதுமான லாபம் கிடைக்கிறதுனால அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கடகராசி என்பர்கள் இனி வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் குறையும். வேலையில் பணிக்குறைவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மன நிம்மதி கொஞ்சம் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த கடகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியம்லாம் தடையாகவே இருக்குது. நம்ம எந்த முயற்சி பண்ணாலும் அது வெற்றியே பெற மாட்டேங்குது. ரொம்ப போராட வேண்டிய ஒரு மனநிலை அப்படிங்கிற நிலையில இருந்த நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு அந்த நிலை மாறும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு வெற்றியாகும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தொண்டர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதோடு கூட மேல் மட்டத்தில் இருக்கிற தலைவர்களால் ஏதாவது ஒரு பாராட்டு அல்லது அவங்க மூலிமா சில உதவிகள்லாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு எடுக்கிற விஷயம் எல்லாமே ஒரு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக, நல்ல ஒரு திறன் உள்ள மாணவராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வலம் வர போறீங்க. சொன்ன சொல்லலாம் கரெக்டாக காப்பாற்றுவீங்க. ஆசிரியரோட பாராட்டு, பெற்றோருடைய பாராட்டு இதெல்லாம் கரெக்டாக கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அன்றாட பணிகளை கரெக்டாக சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நல்ல ஒரு பாராட்டு மலை தான் நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த வாக்கெல்லாம் கரெக்டாக நிறைவேற்றுவீங்க. சரளமாக பேசுவீங்க. பேச்சுத்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. செய்கிற வேலையை கரெக்டாக நேர்த்தியாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில் கூட உங்களை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நல்ல ஒரு உத்வேகம் உள்ள ஒரு நபராக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் வலம் வர போகிறீங்க. கடன் கொடுத்தவங்கெல்லாம் தடையில்லாமல் அவங்களுக்கெல்லாம் கடனை திருப்பி கொடுத்துடுவீங்க. பெரிய தொகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கிடைக்கும். வியாபாரத்தில் கூட பெரிய முதலீடெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பு, கடினமான முயற்சி இருந்தது அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மனோகாரகன் ரொம்ப சிறப்பாக இருக்கிறார். அதனால் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் விரிவுபடுத்திங்கன்னா கூட ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் மேலதிகாரியோட பாராட்டுலாம் கிடைக்கும். மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல்லாம் ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல என்னடா எப்போ பார்த்தாலும் இவனே பாராட்டு வாங்கிட்டு இருக்கிறான், நமக்கு ஒரு பாராட்டு கிடைக்கலையே அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கள எல்லாருடைய அன்பு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களாம் வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியில் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தடைப்பட்ட பதவியெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. உயரதிகாரிகளோட பாராட்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
உறவுகள் மத்தியிலே நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட சகோதரரால் ஒரு சில அன்பர்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க கொஞ்சம் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்படுவாங்க. அதனால் குடும்ப உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன விரிசல்கள் இருந்திருக்கும். அந்த விரிசல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்துக்கு போய் ஒரு நெய் தீபம் போட்டு வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதோட கூட அந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனை வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சனி பகவானால் ஒரு சில தாக்கங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா ஐயப்பன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிந்தால் ஒரு முறை சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா சனி பகவானால் வரக்கூடிய அந்த பிரச்சனையை ஐயப்பன் ஒருவரால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். அதனால் முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி என்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.